ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போல் எய்த்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் முத்து முனீஸ்வரன் என்ற கொங்கரகோட்டு முனீஸ்வரனை வணங்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய நல் வணக்கங்கள். பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்பில் நம்மை சுற்றியுள்ள தெய்வங்கள் சார்ந்த வழிபாடு, அந்த வழிபாட்டினால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள், சந்தோஷங்கள், வளர்ச்சி, இது சம்பந்தப்பட்ட தகவல்களை வெளிக்கொணரும் முயற்சியோடு தொடர் காணொலிகளாக கொடுத்து வருவதாக முயற்சி செய்து இது மூன்றாவது காணொளி. இதில் இந்த தெய்வம் உருவான விதம், இந்த தெய்வத்தினால் இந்த தெய்வத்தை வணங்கக்கூடிய நமக்கு என்ன வளர்ச்சி சார்ந்த தகவல்கள் மற்றும் இந்த தெய்வத்திடம் எந்த எந்த விஷயத்திற்கெல்லாம் நேர்ந்து கொள்ளலாம், எப்படியெல்லாம் நேர்த்திக்கடனை திருப்பி செலுத்தலாம், நேர்த்திக்கடன் எவ்வளோ காலத்துக்குள் செலுத்த வேண்டும் என்பது போன்ற அனைத்து விதமான தகவல்களையும் ஒவ்வொரு காணொலியின் மூலமாக கொடுத்து விடுவது என்ற முயற்சியோடு இது மூன்றாவது காணொலி. இதில் நமக்கு இந்த கோயில் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் கொடுத்து உதவிய திரு முத்துராஜ் ஐயா பூசாரி அவர்களுக்கு மீண்டும் ஒரு நெஞ்சார்ந்த நன்றி. அந்த வகையில் இது இரண்டாவது முதல் காணொலிக்கு அடுத்த காணொலியில் சில தகவல்கள், அந்த தகவல்கள் மூலம் அடுத்தது ஒரு காணொலி, அதற்கு அடுத்த காணொலியில் ஒரு குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரித்துள்ளது, வேடன் வலை விரித்து பிடித்து விடுகிறான், குஞ்சின் நிலை என்னவாகும் என்று பலியிடுதல் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு முடித்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக குட்டி என்ற ஒரு மிருகம் இரை தேடி காட்டில் தெரிகின்றது, அம்மிருகத்தை வேட்டையாடி விடுகின்றார், குட்டியின் நிலை என்ன? இச்செயல்கள் சரியா என்றால் அது பாவமே. ஆனால் கோழியை எடுத்துக்கொண்டால் ஒரு கோழியை கொல்வதற்கு முன் நமக்கு தெரியும் இது குஞ்சுடன் உள்ளதா முட்டையுடன் உள்ளதா என நமக்கு தெரியும். ஆடுகளும் அப்படியே தெரியும். இரை தேடும் வரை கொல்வது கிடையாது. உணவிற்காகவும் வருமானத்திற்காகவும் உற்பத்தி ஆக்குகின்றோம். சேவல், ஆண் ஆடு இவைகளை மட்டும்தான் பலியிடுகின்றோம். கருடன், கோழி, ஓணான், பாம்புகளையும், மயில், பாம்பு, பூச்சிகளையும், கீரி பாம்புகளையும், சிங்கம், புலி, மான், பசு, எருமை போன்ற மிருகங்களையும் கொன்று உண்கின்றன. இது தவறு என்றால் இயற்கை அல்லவா? ஆறறிவு படைத்த நாம் என்ன செய்கிறோம்? கொலை, கொள்ளை, கற்பழித்தல், ஆள்கடத்தல் என மிருகம் செய்யாதவற்றை செய்கிறோம். மனிதனும் மிருகம் எந்த வகையில் வித்தியாசம் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. அன்பே சிவம், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு வேண்டும் என போதித்த சமண மதத்தில் இருந்து பிரிந்து கபாலிகர் கொள்ளை, கொலை, துர்தேவதை வசியம் என எதிர்மறையானவர்கள்.
இவர்களுக்கும் இடையில் நாம் உள்ளோம். செய்யலாமா வேண்டாமா, பாவமா புண்ணியமா அல்லது இரண்டும் வேண்டுமா என்றால் அவர்கள் அவரவர்கள் எண்ணம் போல் நடந்து கொள்ளுங்கள். ஒரு மீன் விற்கும் பெண் தெருவில் மீன் விற்று செல்கிறாள். திடீரென்று மயக்கம் வந்து வைணவர் இல்லம் அருகே வீழ்கிறாள். மீன் சிதறி கிடக்கிறது. சத்தம் கேட்டு வந்து எல்லோரும் அந்த பெண்ணுக்கு உதவி செய்கின்றார்கள். காலை நேரம் மீன் செதில்களில் சூரிய ஒளிபட்டு பொன்னை போல் மின்னுகிறது. வைணவரும் வந்து பார்க்கிறார். மீனை கண்டவுடன் நாராயணா என்று சொல்லி துண்டால் மூக்கை பிடித்து கொண்டு சென்றார். அவரது மகன் மேற்படி சம்பவங்களை பார்த்து மீன் துள்ளுவதையும் மின்னுவதையும் பார்த்து கொண்டு நிற்கிறார். பெரியவர் திட்டிக்கொண்டே அந்த சிறுவனை இழுத்துச் செல்கிறார். உனக்கு அங்கே என்னடா வேடிக்கை என்று பெரியவர் திட்ட அச்சிறுவன், அப்பா, அந்த சிறிய மீன் எவ்வளவு அழகாக இருக்கிறது, எப்படி துள்ளுகிறது. இந்த மீனே அப்படி என்றால் மச்சாவதாரத்தில் மகாவிஷ்ணு எப்படி இருந்திருப்பார் என கேட்க பெரியவர் நிலை தடுமாறி போனார். இருவரின் பார்வையிலும் எவ்வளவு வித்தியாசம். ஆண்டவனுக்கு படைத்துவிட்டு பின் புசிக்கின்றனர். கொன்றவனே பாவம் தின்பவரையே சாரும் என்பார். ஆண்டவருக்கும் பாவத்தில் நமக்கு நாம் பங்கு கொடுக்கிறோம் அல்லவா? நம் முனீஸ்வரன் கோவிலில் லிங்க வடிவில் பெருமாள் குடிகொண்டுள்ளார். சிவபெருமான் சைவம் என்றும் அவர் இருக்கும் இடத்தில் பலியிடக்கூடாது என்றும் சொல்லுகிறார்கள். அதற்காகவே மேற்படி சம்பவங்களை கூறினேன். எது சரி எது தவறு என்று நாம் கூற முடியாது. ஆனால் அவரவர் எண்ணப்படி வரவழைத்தவரும் வழிபட்டவரும் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பது சிறப்பு. முனீஸ்வரர் வரலாறு. நின்ற கோலத்தில் எழிலுருவே போற்றி, சென்ற பிரளயத்தின் முடிவுரையே போற்றி, வெண்குதிரை வாகனனே போற்றி, என் உள்ளம் அமர்த்த பீஜா மந்தரா போற்றி, பேருருவின் வெற்றி முனீஸ்வரா போற்றி, கிராம தேவதைகளின் அதிபதியே போற்றி, ஸ்ரீராமன் வழிபட்ட காலமுனியே போற்றி, முறுக்கு மீசை ஜடாமணி தரித்தவனே போற்றி, கவலை போக்கும் கடல்முனியே போற்றி, காத்தருளும் ஈஸ்வர சக்தியே போற்றி, சித்து விளையாட முத்து முனீஸ்வரா போற்றி போற்றி. முனீஸ்வரர் காயத்ரி. பராக்கிரமாய வித்மகே முனீஸ்வராயே தீமகி தன்னோ முனி பிரசோதயாத் என்று தினமும் கூறி வர காரிய வெற்றி பல நலமும் கிட்டும். சிவமகாபுராணத்தில் சப்தமுனீஸ்வரர்கள் திருக்கையிலே பார்வதி தேவி விளையாட்டாக சிவனின் கண்களை தன் கையில் மூடுகிறாள். ஆனால் அதனால் உலகம் இருளில் மூழ்கி உயிர்கள் தவிக்கின்றனர். அச்சம் மேலிட பார்வதி தேவிக்கு வியர்வை பெருகுகின்றது. அவ்வியர்வையையும் சிவன் மூன்றாவது கண்ணின் வெப்பம் தாக்குகிறது. அதனால் அந்தகாசுரன் பிறந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பார்வதி தேவி விளையாட்டாக கண்களையே மூடிய பாவத்தை போக்க காஞ்சிக்கு சென்று தவம் செய்யும்படி சிவன் கூறினார். கைலியை விட்டு காஞ்சிக்கு செல்லும் போது உக்கிரவீரன், அக்னிவீரன், அனிதந்த வீரன், தக்க பாதாள வீரன், தனதந்தரன், இலக்கண வீரன், எழில் வீரன், எழில் கணவீரன் என்று ஏழ்வரும் அன்னையை மறித்து போரிட்டனர். இதை கண்டு கோபம் கொண்ட பார்வதி தேவி தனது கமண்டல நீரை பூமியில் தெளித்து ஒரு முறை பொற்பிரம்பாலை அடிக்க சிங்க முகத்துடன் செம்முனி தோன்றி அந்த அக்னி வீரனையும், மறுமுறை அடிக்க கருமுனி தோன்றி அனிதந்த வீரனையும், மீண்டும் பூமியில் அடிக்க கும்பமுனி, முத்துமுனி, ஜடாமுனி தோன்றி மற்ற வீரர்களை அழிக்க உக்கிர வீரன் விடாமல் போர் புரியவே திருமாலை வேண்டி பிரம்பால் தட்ட பயங்கரமான வால்முனி பாதாளத்தில் இருக்க தோன்றி உக்கிர வீரனை வெட்டி சாய்த்தார் என்று ஒரு தகவல் உண்டு. மனம் திருந்தி உக்கிர வீரனும் அவன் மனைவி மாங்கல்ய பிச்சை கேட்டு அவன் தலையை காவலன் ஆக்கி அருள் புரிந்தார். திருமுல்லை வாயில் தலபுராணத்தில் சப்த முனிவர்களும் தேவியுடன் வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தழுவ குலைத்த அழகர் என்ற பெயருடன் சிவபெருமான் பார்வதி தேவியை மணமுடித்தார். இந்த இனிய நிகழ்ச்சியை காண சகல தேவர்களும் வாழைப்பந்தலுக்கு வந்தனர். சிவனும் விஷ்ணுவும் செம்முனியும் கருமுனியாக பார்வதி தேவிக்கு காவல் தெய்வங்களாக இருந்துள்ளதாக காஞ்சிபுராணத்தில் பல இடங்களில் இடம்பெற்றுள்ளது. பரிவார தெய்வங்களாக உள்ளனர். சப்தமுனிகளின் ஒருவரான ஜடாமுனியே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் காவல் தெய்வமாக இருந்து வருகிறார் என்றும் தகவல் உண்டு. செம்முனி, கருமுனி, கும்பமுனி, முத்துமுனி, லலாடமுனி, வேதமுனி, வாழ்முனி ஆக சப்தமுனீஸ்வரர்கள் பார்வதி தேவியின் அருளோடு சப்த கன்னிகைகளையும் பெற்று அருள்பாலிக்கின்றனர். சிவனும் திருமாலும் முனிவர்களாக உக்கிர தெய்வமாக போரிட்டுள்ளனர். ஆகவே அவர்களை முனீஸ்வரர் என்று அழைக்கின்றனர். முனீஸ்வரர்களை தவ முனிவர்களும் சிவாச்சாரியார்களும் வழிபாடு செய்துள்ளனர். ஆகவே முனீஸ்வரர் ஆனார். முனீஸ்வர பட்டம் பெற்றார். படிக்காதவர்களுக்கு பரமேஸ்வரன், படித்தவர்களுக்கு முனீஸ்வரன் என்ற ஒரு பழக்கம் உண்டு. முனீஸ்வரனை மனதார வேண்டி நம்பிக்கையோடு வழிபடும் பொழுது தவறு செய்பவர்களுக்கும் தண்டனையும் நல்லவர்களுக்கு ஆசியும் அருளும் கட்டாயம் கிடைக்கும். முனீஸ்வரன் மந்திர தந்திரங்களுக்கு பயன்படுத்த முடியாது. எந்த மந்திர வழிபாடும் இல்லை. முனி என்ற சொல் ரிக்வேதத்தில் ஆவேசம் படைத்தவர் என்ற பொருளில் வருகிறது. பயமற்றவர் என்றும் சொல்லப்படுகிறது. உபநிஷதங்கள் கீதை முதலிய வேறு வேதங்களில் இச்சொல் உலக வாழ்க்கையை வெறுத்து ஞானமாகிய மௌனத்தை கடைபிடித்து பரம தியானத்தில் சூழ்ந்துள்ள தட்ப வெப்ப சுக துக்கம் விருப்பு வெறுப்பு ஆகியவற்றை கடந்து முற்றும் துறந்த மகா முனிவர்கள் இவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காலம் கிடையாது, நேரம் கிடையாது, சகலமும் பிரம்மம் என்று சொல்லக்கூடிய மனோதிடம் படைத்தவர்கள். இவர்களை வணங்க ஜாதி, மதம், இனம், பேதம் கிடையாது. உருவமற்ற அருவ வழிபாடு பால்முனி என்றும் சுத்த சைவம் என்றும் கூறுகின்றனர். மர வழிபாடே முனீஸ்வரர் வழிபாடு வெற்றியை தரும் வாகை மரத்தின் முனீஸ்வரன் குடியிருப்பதாக நம்புகிறார்கள். ஆலமரம் அரச மரத்தடியில் நடுகல் நட்டு மரங்களையும் சேர்த்து முனீஸ்வரர்களாக வழிபடுகின்றனர். நாளடைவில் அம்மரங்கள் தல விருட்சங்களாயின. மர வழிபாடு நாளடைவில் நடுகல் வழிபாடு ஆகியது. பின்னர் உருவ வழிபாடாக மாறியது. அப்போது சிவன், திருமால், பிரம்மா, விநாயகர், முருகன், பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி என்ற ஞான தெய்வங்களையும் அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். காளியம்மன், முனியாண்டி, கருப்பனார், ஐயனார் போன்ற சிறு தெய்வங்களாக காலப்போக்கில் பிரிக்கப்பட்டுள்ளது. நமது பெரிய உருவம் கொண்ட தெய்வம்தான் முனீஸ்வரன். ஆதி மனிதன் நலம் தன்னலம் கருதி தனக்கு தம்மை அழிக்க இயற்கை சக்தி ஒன்று உண்டு என்று நம்பினார்கள். அந்த நம்பிக்கையின் ஆரம்ப வழிபாட்டின் நோக்கம், ஆரம்பமே வழிபாட்டின் நோக்கம், கடவுளுக்கு தனக்கு கிடைத்ததை படைத்து தான் உயிர் வாழ்ந்தார். காலப்போக்கில் இந்த தெய்வத்திற்கு என்ன படையல் என்று பிரிக்கப்பட்டு இன்றும் நடைமுறையில் உள்ளது. அதன் வழியே மக்கள் படையல் போட்டு தெய்வத்தை ஆராதனை செய்து வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த அற்புதமான தெய்வங்களினுடைய அருளோடு கூடிய ஆதரவோடு கூடிய இல்வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. அது மிகையானதும் அல்ல. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம் காட்டூர். என்னுடைய அலைபேசி எண் 9788972999 மற்றும் ஒரு எண் 9791399649. இந்த பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்பில் நம்ம ஊர் இருகாலூர் முனியப்பன் கோவில் சம்பந்தப்பட்ட தகவல்களை தொடர் பதிவுகளாக கொடுத்து வருகிறோம். இந்த காணொலியை பார்ப்பவர்கள் நமது முத்து முனியப்பன் கோயில் என்று சொல்லக்கூடிய கொங்கரமேட்டு முனியப்பன் கோயிலுக்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் இந்த தகவல்கள் போய் சேர அனைவருக்கும் பகிருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு மற்றும் தெரிந்தவர்களுக்கு அனைவருக்கும் இது பகிருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு நம் முனியப்பன் கோயிலுக்கு வரும் அத்தனை நபர்களுக்கும் இந்த அருள்மிகுந்த நம் முனீஸ்வரனுடைய சக்தியும் அதனுடைய தெய்வங்கள் சார்ந்த தகவலையும் அவர்கள் தெரிந்திருந்து தெய்வத்தை வணங்குவார்களானால் இன்னும் ஈடுபாடும் சந்தோஷம் அதிகரிக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. சரி நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.